நண்பர்களே, இது உங்களுடைய சரவணன் ஃப்ரம் சாலை. கல்லுலேருந்து எவ்வளோ வேகமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, எவ்வளோ ஃபோர்ஸாக ஒரு 2 மோட்டர் லெவலில் தண்ணி விழுந்துட்டு இருக்குங்க. எவ்வளோ ஹைட்டில் எவ்வளோ நீட்டில் இருந்து விழுந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த பக்கமும் தண்ணி போயிட்டு இருக்கு, இந்த பக்கமும் தண்ணி போயிட்டு இருக்கு. வெறும் போர் போட்டுட்டு இருக்கும்போதே போர்லேருந்து இவ்வளோ தண்ணி வருதுங்க பாருங்க. இன்னும் எக்யூப்மெண்ட் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே அந்த ஸ்டேஜில் இருக்குங்க. 2 போர் போட்டோங்க. 2 போர்ல இருந்து ஒரு போரில் வந்து மீடியம் லெவல் தண்ணி வருதுங்க. இன்னொரு போரில் வந்து நல்லா ஹெவி லெவல் தண்ணி வருதுங்க. இப்போ கிணத்துடைய மேற்பகுதியை காட்டுறேன் பாருங்க. இது உங்கள் சரவணன் ஃப்ரம் திண்டிவனம்ங்க. இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டுங்க. இது பாருங்க, மோட்ரு ஓடிட்டு இருக்கு, சைடில் இந்த தண்ணி வந்துட்டு இருக்கு. மோட்டரால் வந்து ஈடுகட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குங்க. ஏய் மாணவரை குத்தாத ஒயரில் போட்டது தெரியுதுங்களா?